வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஐயாரப்பர் கோயில் வந்திருக்கோம். ஐயாரப்பர் கோயிலை பற்றி நான் ஏற்கனவே வந்து பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோவுக்கு புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து வெற்றி தரும் வெற்றிலை தீபம் வந்து எப்படி ஏற்றுறது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணி காட்டுறேன். ஐயாரப்பர் திருசன்னிதானத்தை தரிசனம் பண்ணிக்கலாம். எல்லாரும் எல்லா நலனுக்காகவும் பிரார்த்தனை பண்ணி. அறம் வளர்த்த நாயகி. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே அப்படின்ற திருமந்திரத்தை பாடி இன்னைக்கு அழகா வெற்றி தரும் வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ஏற்றியாச்சுங்க. எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெறணும்னு சொல்லி வேண்டி இந்த தீபத்தை நம்ம ஏற்றிடலாம். இது வந்து எல்லா விதமான காரிய சித்திக்கும் எல்லாத்துலேயும் வெற்றி தரணும் அப்படின்னா இந்த வெற்றிலை தீபத்தை வந்து நம்ம ஏற்றணும். இது வந்து ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப எல்லாத்துலேயுமே தோல்வி அடைஞ்சிட்டு வரோம், எதுலேயுமே எவ்வளோ ப்ரே பண்ணாலுமே சக்ஸஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றவங்க இந்த தீபத்தை ஏற்றலாம். இதை ஏற்றிட்டு முருகப்பெருமானை 9 முறை வலம் வந்து வேண்டிட்டு வர நமக்கு எல்லாத்துலேயும் வந்து வெற்றி கொடுப்பாருங்க. ஓம் சரவண பவாய நம. நீங்களும் இந்த மாதிரி தீபம் ஏற்றிட்டு எப்படி இருந்தது, உங்கள் லைஃப்பில் என்ன மாற்றம் நிகழ்ந்ததுன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.